இப்பொழுது அமைச்சர் ஆறுமுகம் அவர்களை பேச அழைக்கின்றேன்.
இங்கு கூடியிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, பாமர மக்களாகிய நீங்க போட்ட ஓட்டுனாலதான் நான் இன்னைக்கு கோட்டையில உட்கார்ந்திருக்கேன். கோட்டையில கொடியேத்துறது எனக்கு இன்னைக்கு பெருமை இல்லை. ஆனா இந்த குப்பத்துக்கு வந்து கொடியேத்துறனே, அதான் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களோட ஆதரவு எனக்கு எப்பவும் இருக்கணும்.
என்ன ஒரு ரூபாய்க்கு வாய புழக்கிற? அப்ப ரெண்டு ரூபா கொடுத்தா பத்து ரூபா கொடுத்தா
ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. நல்ல மனுஷாளுங்க சாப்பிடுற ஹோட்டலை பார்த்து ருசியோட சாப்பிடுவேங்க.
இங்க வாடா. மனுஷாளுக்கு சாப்பிடுற ஹோட்டல்னா அப்ப நாங்க என்ன மிருகமாடா? பாடுவா காபோதி நாய.
மிஸ்டர் மிஸ்டர் அப்படியே ரிவர்ஸ்ல வாங்க. சார், நீங்க இவ்வளவு கட்டுறீங்க, நான் எவ்வளவு பெருசு கட்டுருக்கேன் பாத்தீங்களா? நீங்க ஸ்டேட்னா நான் இன்டர்நேஷனல்மா.
என்னப்பா
ஒண்ணுமில்ல, நான் சந்தில அடிச்சமில்ல, அத சார் அடிச்சிட்டாரு.
டேய் டேவிட், வாயில பிளேடுப்பா.
எழுந்துடா பாருடா, தன்மனே தன்னை சொல்லுன்னு சொல்லுவாங்க. உன் பிளேடு ஒன்னே கிழிச்சிருச்சு. கொஞ்சம் எடுத்த பர்ஸை உள்ள போய் பார்க்கலாம்.
எடுறா.
வச்சிருமா சீக்கிரம் போமா.
டேய், நான் இப்ப போறேன்டா. அப்புறம் எப்படா வருவேன்? நாளைக்கு காலையில ஆளுங்களோட வர்றேன்டா.
சாரி,
சத்தம் ரொம்ப கொடுக்காத, சங்க நெரிச்சிருவான். ஆளோட வர்றான அட்ரஸ் கொடுத்து அனுப்பு.
ஆமாண்டா மறந்து போச்சு. பேரு டேவிட், ஊரு டேவிட் குப்பம்.
சொல்ல வைக்கிறேன்.
கத்திய ரொம்ப நேரமா டேவிட்ட தேடுறீங்களாம? நான் தான் டேவிட். ஏய் குத்ரா, ஏய் குத்ரா என்ன?
யார் அவன் டேவிட்ட தேடினவன்?
என் ஒரே பொண்ணு செல்வியோட பிறந்த நாளுக்கு நீங்க எல்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்த வைர நெக்லஸ என் பொண்ணுக்காக நான் வரவழைச்சிருக்கேன்.
ஆமா, ஆப்பிரிக்க அதிபர் சிச்சிகோ ஐயாவுக்கு பிரசன்ட் பண்ணது.
எங்க அப்பா எனக்கு இந்த மாதிரி வைர நெக்லஸ எத்தனையோ பிரசன்ட் பண்ணிருக்காரு. அதனால இந்த வைர நெக்லஸ நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு டொனேட் பண்ண போறேன்.
என்னங்க இது, பாப்பா வயர் நெக்லஸ் ஆஞ்சநேயருக்கு பிரசன்ட் பண்ண போறேன்னு சொல்லுது, கேட்டுக்கிட்டு பேசாம இருக்கீங்க.
பாப்பா அப்படியே கொடுக்கட்டும், நெக்லஸோட சேர்த்து ஆஞ்சநேயரிய நம்ம வீட்டுக்கு கொண்டாந்துரு.
Thank you.
வெட்டுங்க. எனக்கு எனக்கு இல்ல.
அம்மா, ரொம்ப வேதனையா இருக்காம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. மகராசியா இருமா. போமா, உனக்காக கீழே எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க.
செல்வி, ம்
Many happy birthday to you.
Thank you.
என்னால முடிஞ்ச பரிசு இதான்.
பர்த்டேல கிடைச்ச பெரிய பிரசன்டேஷன் இதான்.